அப்போ நாங்க உத்தரவு வாங்கிட்டுங்களா?
வாங்க, இமாச்சல பிரதேசம் எல்லாம் சுத்திட்டு மறுபடியும் இந்த பக்கம் வரும்போது வாங்க.
அவசியம் வரோம். யாருங்க இவரு? என்ன தப்புன்னான்னு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? ராத்திரி பூரா புலம்பிட்டே இருந்தாரே.
அதானே பாவம், சோறு தண்ணி கூட இல்ல போல் இருக்கு. இல்ல
நேத்துல இருந்து
இந்த ஆள் பேர் சூனாப்பானா. இந்த ஆளுக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. ஆனா எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டான்.
இல்ல இல்ல இல்லவே இல்ல.
பேசாத.
இவருக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா?
ம்ஹும்.
பின் எதுக்காக உங்க போட்டோ பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கணும்?
அதான் எனக்கும் புரியல.
இதே மாதிரி ஒரு சம்பவம் மேற்கு தொடர்ச்சி மலையிலயும் நடந்ததுல.
கரெக்ட். இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ஒரு வக்கீல் மாதிரி யோசனை பண்ணணும்.
வக்கீல் மாதிரியா?
ஆமா, எப்பவுமே வக்கீல் மூலம் தான் தண்ணி மாற எங்க வேணாலும் பாயும்.
புரியல.
விளக்கம் சொல்றேன். அதாவது என்ன மாதிரி ஒரு வாலிபன் ஒரு போட்டோ கடைக்கு போய் அங்க உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணோட போட்டோ பாக்குறான். உடனே மதிமயங்கி கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறது, இல்லைன்னா வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறான். ஆனா அந்த பொண்ணோட அட்ரஸ் தெரியாது. எப்படா அட்ரஸ் கண்டுபிடிக்கும் சொல்லி இவன மாதிரி ஒரு முட்டாள்கிட்ட ஐடியா கேக்குறான். இவனுக்கும் செட்டியாருக்கும் கொடுக்கல் வாங்கல ஒரு சின்ன பிரச்சனை. அதனால இவன் என்ன பண்ணா, பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து கீழே சூனா பானான்னு சொல்லி செட்டியார் பேரை போட்டு அவரை பழி தீர்த்துட்டான். இது எப்படி இருக்கு?
கரெக்ட். நடந்ததை தெள்ள தெளிவா சொல்லிட்டீங்க. இப்ப அந்த வாலிபன் யாரு, கூட இருந்தவன் யாருன்னு தான் தெரியல.
இல்ல, அந்த போட்டோ ஸ்டுடியோ ஆளையும் பேப்பர்ல விளம்பரம் வாங்கின ஆளையும் இவங்க ரெண்டு பேரையுமே புடிச்சிட்டு வந்தா அந்த வாலிபன் யாரு, அவன் கூட வந்த ஆள் யாருன்னு கரெக்டா அடையாளம் கட்டிடுவாங்கல்ல?
இல்ல இல்ல, அவங்க எல்லாம் வேண்டாங்க, நான் சொன்ன கரெக்டா இருக்கும். நீங்க செட்டியார் அனுப்பிச்சிடலாம்.
ம், அவங்களே வந்துட்டாங்களே.
வணக்கம்மா.
உங்க போட்டோ கடைக்கு வந்து என் போட்டோ விலை கொடுத்து வாங்கினது இந்த ஆளான்னு கொஞ்சம் பாருங்க.
இல்லைங்க. அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
இரு இரு, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது
என்னதுங்க?
ஐயோ, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
அவுத்து விடுங்க.
ஐயோ சாரி, ரொம்ப சாரி, என் பொண்ணு தப்பு பண்ணிட்டா.
இவங்க ரெண்டு பேரையும் நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இந்த தாடி மட்டும் இல்லன்னு வைங்க, என்கிட்ட போட்டோ வாங்கின ஆளு அசல் இதே மாதிரி இருப்பாருங்க.
உலகத்துல மொத்தம் ஏழு பேரு ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க?
இந்த கண்ணு மட்டும் சரியா இருந்ததுன்னா என்கிட்ட விளம்பரம் கொடுத்தாலும் இதே ஆளுதான்.
சரி போங்க. உலகத்துல மொத்தம் ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கல்ல?
ஆமா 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 ஆமா.
டேய், இவங்க ரெண்டு பேரையும் புடிச்சு தூண்ல கட்டுங்கடா.
ஏன் செட்டியாரே, அவங்களும் நெறிஞ்சுப்பேட்டைக்காரங்க தானா?
இவ்வளவுதாங்க கடையில இருக்கிற மொத்த படையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இனிமே உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. என்னங்க, உங்களை பார்த்தா பெரிய மனுஷனா தெரியுது, நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சொல்லலாம் சொல்லலாம். ஏங்க, ஒன்பது மணிக்கு நம்ம கடைக்குள்ள நுழைஞ்சோம், இப்ப மணி மூணு ஆச்சு. இது வரைக்கும் அந்த ஆள் சாப்பாட்டு கூட போல. இன்னும் யோசிச்சா இருந்தா எப்படிங்க?
டேய், என்னடா மூணாச்சு நாலாச்சுன்ட்டு? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு உலகத்துல யாருமே கட்டாத அளவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணுங்கிறது என் ஆசை. அதான் இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். என்னமோ மூணாச்சு நாலாச்சுங்கிற.
இத பாருங்க, போன வாரம் மந்திரி மாளிகை இங்க தான் புடவை எடுத்தாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்.
யோ, மந்திரி வாங்கினா நான் வாங்கணுமா? என்னமோ பெருசா ஐம்பதாயிரம் எண்பதாயிரங்கிற. எங்கயா ஒரு லட்ச ரூபாயில ஒரு புடவை எடு.
லட்சம் ரூபாய் இல்லையா?
அது ரொம்ப ஈஸிங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் புடவை ரெண்டு எடுத்தா லட்சம் ரூபாய் ஆயிருது.
வாய் மூடுறா. எனக்கு ஒரே புடவை லட்ச ரூபாய் மதிப்புல வேணும்.
நீங்க சொல்றத பார்த்தா தங்கத்திலேயே ஜரிகை கட்டி முத்து பழம் எல்லாம் கோத்து ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி தான் செய்யணும் போல இருக்கு.
ஏன் செய்ய?
நெசமாவா?
ஆமாயா, நான் சொன்ன மாதிரி ஒரு புடவை தயார் பண்ண. அதுக்கு வேண்டிய நகரட்டெல்லாம் பக்கத்து கடையில் நீயே வாங்கிக்கோ. அடுத்த வாரம் நான் வர்றேன். எல்லாத்தையும் ஒரு பொம்மையில போட்டு பூட்டி அலங்காரமா வைய. நான் வந்து பார்த்துட்டு கையோட காசு கட்டி வாங்கிக்கிறேன். இந்தா இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி.
அமைதி அமைதி, ஒருத்தர் ஒருத்தர் தள்ளாம வாங்க, நிதானமா பாருங்க.
எதுக்காக இவ்வளவு பெரிய கியூ நிக்குது?
அன்னைக்கு டிவில comedy பண்ண மாதிரி இன்னைக்கு ஏதோ பண்ண போறாரு போல இருக்கு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மாப்பிளடி, தினம் புதுசு புதுசா ஏதாவது வித்தியா காமிச்சிட்டு இருக்காரு.
அக்கா மார்களே, அம்மா மார்களே, நல்லா பாருங்க. அன்னைக்கு எங்க ஐயா காதல் ஜோதி ஏத்தி வச்சாரு. இன்னைக்கு கல்யாண பரிசு அலங்காரமா நிக்க வச்சிருக்கிறாரு. புடவை நகையெல்லாம் சேர்த்து மொத்த மதிப்பு மூணு லட்சம் ரூபாய். இவ்வளவு யாருக்காக? தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்காக. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு எங்க ஐயாவை இதே தெய்வமா நினைக்க வேண்டாம்.
என்ன நகை, என்ன புடவை இல்ல? அதானே. என் தம்பி, உங்க அழகுக்கும் அந்தஸ்துக்கும் வேற பொண்ணே கிடைக்கலையா? போயும் போய் இந்த ஒட்டகத்துக்கு பின்னால சுத்துறீங்க.
சொன்னாப்புல அப்படி என்ன அழகு சொட்டுதுன்னு வேண்டாம்.
எல்லாம் படிச்ச திமிரு.
ஏய், ஊர்ல ஒருத்தரும் உன் பக்கம் இல்ல, எல்லாம் அந்த ஆள் பக்கம் தான். இதுக்கு மேல அவமானப்பட வேண்டாம், பேசாம சரண்டர் ஆயிடு.
நீ ஆயிரம் சமாதானம் சொல்லாத்தா, நான் ஒத்துக்க மாட்டேன். நான் போய் அப்பா கையை காலை பிடிச்சு கெஞ்சியாவது வீட்டுக்குள்ள படுத்துக்கிறேன். அப்படி அவர் முடியாதுன்னு சொன்னாருன்னா வீட்டு வாசல்ல வீதியில படுத்துக்குவேன். இவர் இருக்கிறத நான் படுக்கவே மாட்டேன்.
வாழைப்பழத்தை வாங்கி தான் கொடுக்க முடியும், உரிச்சு வாயிலேயே வைக்க முடியும்.
இல்ல சரி விடுங்க அத்தை, நாம எல்லாருமே மாமா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வந்தோம்னு இல்லாம இவர் ஒருத்தராவது அவர் பக்கம் இருந்தா மாமாக்கு கொஞ்சம் சீக்கிரம் சமாதானம் ஆகும். புறப்படுங்க மச்சான்.
மச்சான்
நான் எதுக்கு?
நீ இங்க என்ன பண்ண போற?
அண்ணியோட சிநேகிதிங்க அந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல?
ஆமா.
அவங்க ராத்திரி அண்ணியை தேடி இங்க வரேன்னு சொல்லிருக்காங்க.
அதுக்கு
அவங்க வந்தாக்க பாயத்தலனி எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சு படுக்க வச்சு தூங்க வைக்க வேணா.
யார் நீங்க?
ஐயோ
ராஸ்குட்டி, உன்னை பக்கம் தான் வந்துட்டு இருந்தோம், நீயே எழுத்தாப்புல வந்துட்ட.
நான் அவசரமா அப்பாவை பார்க்க போகணும்.
rasukutty,
அப்பா தான் உங்களை பாத்துட்டு வர சொல்லி எங்களை அனுப்பிச்சு வச்சிருக்காரு. என்ன
அப்பா அனுப்பிச்சு வச்சாரா? என்ன விஷயம்?
நல்ல விஷயம்தான், நடந்துகிட்டே பேசலாமே.
சரி.
அப்பா கிட்ட நான் சொன்னேன், எதுக்குன்னு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அண்ணி வேற அந்த பொண்ணுக்கு வார்த்தை கொடுத்துட்டாங்க, அதனால சமாதானமா போறதா நல்லதுன்னு சொன்னேன்.
அதுக்கு பெரியப்பா சொன்னாரு, அந்த பொண்ணு தான் அதிகம் படிச்சவன்ற திமிர்ல இருக்காடா, அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. இருந்தாலும் உங்க பெரியாத்தாக்காரி அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டா இல்ல, எதுக்கும் வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுப்போம். அந்த பொண்ணு குடும்பத்துக்கு அடங்கி ஒடுங்கி நம்ம ராசுகுட்டியோட ஒத்துமையா வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பா பாத்துக்கிட்டான்னா அதுக்கப்புறம் சனிக்கிழமை உட்கார்ந்து நாமெல்லாம் கல்யாணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொன்னாருன்னு.
எங்க அப்பாவே வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்து அந்த பொண்ணு எப்படி என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னாரா?
ஆமா பெரியப்பா அப்படிதான் சொன்னாரு.
நான் எதுக்கும் எங்க அப்பங்கிட்டயே நேருக்கு நேர் ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன்.
ராஸ்குட்டி ராஸ்குட்டி, அப்பா இதான் சொன்னாரு.
இல்ல இல்ல, எனக்கு எங்க அப்பா வாயில கேட்டா தான் திருப்தி.
என்ன பண்றது? என்னடா?
இல்ல நீ என்னமோ இவங்க கிட்ட வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் பாப்போம். அது
ராஸ்குட்டி, சித்தப்பா நான் சொல்றேன், எம்எல்ஏ நம்பிக்கை இல்லையா?
சித்தப்பா நம்பிக்கை இருக்கு இல்லங்கிறது அது வேற பிரச்சனை. எங்க அப்பா வாயால நான் ஒரு தடவை கேட்டேன்னா எனக்கு ஒரு திருப்தி இருக்குமல்ல, அதுக்காக தான் நான்.
ஏய், என்ன தடா என் வாயால கிழிக்கிறது? நான் தான் சொன்ன வெள்ளிக்கிழமை என்ன போடா.
சரிப்பா, கோவப்படாத. நீ சொன்ன சரிதான். நீ சொன்ன மாதிரியே வர்ற வெள்ளிக்கிழமை நான் வர்றேன்.
என்னடா இது?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொண்ணு தானே. அவ இன்னும் ஊரெல்லாம் கூட தாண்டி இருக்க மாட்டா. அவ கையை காலை வெட்டா நான் விட போறதில்ல.
வேண்டாம்டா, நான் சொல்றத கேளுடா.
இல்லாட்டா நான் வெட்டி தான் தீருவேன்.
ஹலோ மச்சான், நான் இங்க இருக்கேன்.
ஐயோ வேண்டாம்டா, வேண்டாம்.
நீ ஒண்ணு என் கையை காலை வெட்டணுங்கிற அவசியம் இல்ல. நானே தற்கொலை செஞ்சுக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இத பாரு, லெட்டர் கூட எழுதி வச்சிருக்கேன். நான் ஒருவரை உயிருக்கு உயிராக காதலித்தேன். என் காதல் திருமணத்தில் முடியவில்லை என்பதால் நான் தற்கொலை செய்ய முடிவு செய்துள்ளேன். சரி மச்சான், சொர்க்கத்துல சந்திப்போம்.
இருமா.
ஆத்தா நீ சும்மா இரு. ஏய் குதிரி.
டேய் சும்மா இருடா. இவ்வளவு எல்லாம் பண்ணவன் நெசமாலும் குதிச்சாலும் குதிச்சிருவாடா.
அவ குதிக்க மாட்டா.
அம்மா குதிச்சாரம்மா.
ஆத்தா
என்னம்மா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு? கீழே இறங்கி வாம்மா.
உங்க புள்ள என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா மட்டும்தான் கீழே இறங்கி வருவேன்.
ஏய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்டி. அங்கிருந்து கீழே குதி. குதிச்சு அரையும் குறையுமா உசுறு இருந்ததுன்னா கையில அருவாள் இருக்குது, ஒரே போடா போட்டு தள்ளிடுறேன்.
டேய் பேசாம இருடா. என்னம்மா இது, கழுத்துல கத்திய வச்சுட்டு பேசுற மாதிரி பேசுற? உடனே கல்யாணம்னா எப்படி? அவங்க அப்பா கிட்ட பேசி கீசி சமாதானப்படுத்த வேண்டாம்.
அவங்க அப்பா எப்பவோ சமாதானம் ஆகட்டும், இவர் என் கழுத்துல எப்பவோ தாலி கட்டட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. நீங்க இப்போ நான் தான் உங்க மருமகன்னு வார்த்தை கொடுக்கறதா இருந்தா மட்டும்தான் நான் கீழே இறங்கி வருவேன்.
ஐயோ என்ன இப்படி சிக்கல்ல மாட்டி விடுறாளே.
ஆத்தா நீ எந்த காரணம் கொண்டு வார்த்தை கொடுக்காத.
இத பாருங்க, நான் ஒண்ணு ரெண்டு மூணுன்னு மூணு வரைக்கும் எண்ணுவேன். அதுக்குள்ள நீங்க என்ன மருமகளேன்னு கூப்பிடல நான் கீழே குதிச்சிருவேன்.
வேண்டாமா, சொன்னா கேளு.
ஒண்ணு ரெண்டு
மூணு குதி.
அடே சும்மா இருடா.
சரி மூணு.
ஐயோ வேண்டாமா வேண்டாமா.
என்ன சொன்னீங்க? வேண்டாம் மருமகளே வா. அப்ப உடனே கீழே இறங்கி வந்துடுறேன்.
ஏய் நில்லு நில், நீ இறங்கி வா, உன்னை நான் வெட்டுறேன் இல்லையா பாரு.
அடே என்னடா நீ
பின்ன என்ன ஆத்தா பச்சை போய் பேசி கல்யாண பந்தல்ல அப்பாக்கு அவ்வளவு பெரிய அவமானத்தை உண்டாக்கிட்டா, அதோட உன்னையும் அப்பாவை வேற பிரிச்சுட்டா. நீ எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு வேண்டாம்.
எல்லாம் சரத்தாண்டா. இப்ப அவ கீழே குதிச்சு வச்சிரு கிசிறு போயிடுச்சுன்னா அப்புறம் அந்த பழியும் உன் மேலதான்டா விழுகும்.
எது வந்தாலும் பரவாயில்ல, அப்பா சம்மதிக்காம எந்த ஜென்மத்துக்கு அவ கழுத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்.
அத்தை வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கா?
ம், புகுந்த வீட்டுக்கு தான்.
எந்த வீட்டுக்கு?
ஏய் நீ எங்கடி ஒரே ஏத்த உன்னை ஏத்திடுறேன் இல்லையா பாரு.
அடே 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 பேசாம இருடா, நான் பேசிக்கிறேன். இந்த பாரும்மா, நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு, ராத்திரி நேரத்துல வெளி இடத்துல எல்லாம் தங்குனா ஊர் உலகத்துல ஒரு மாதிரியா பேசிடுவாங்கம்மா.
அப்படியா? ஏய், என் பொட்டியை கொண்டாடி. இது பாருங்க அத்தை, நான் வரும்போது எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அடைஞ்சா rasu kutty, இல்லைன்னா ரயில்வே ட்ராக் ஆரோ கோலம் ஒண்ணு. நீங்க இப்பவே என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போகல, நான் நான் இங்கேயே இப்படியே உட்கார்ந்துருவேன். நீங்க சொன்ன மாதிரியே நான் கல்யாணம் ஆகாத பொண்ணு, அதுலயும் தள தளன்னு ததும்பி நிற்கும் பருவம். ராத்திரிக்கு யாரெல்லாம் வந்து என்னெல்லாம் ஆக போகுதோ ஆகட்டும்.
ஐயோ ஆத்தா, அவ பசப்புறா நடிக்கிறா. ஏய் உன்னை ஒரே
பதட்டப்படாத, எப்படி அவங்க அப்ப ராத்திரிக்குள்ள பொண்ணை காணும்னு தேடி வரத்தான் போறாரு. அதுக்குள்ளே நான் இவளை சமாதானப்படுத்தி அவரோட அனுப்பிடுறேன். அது வரைக்கும் நம்ம கூட இருக்கட்டுப்பா.
டேய், இப்பதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஆமாம்பா.
பயன்படுத்திக்கலாம் வா.
சரிப்பா.
அப்பா
என்னடா என்கிட்ட தகராறு பண்ண சொல்லி அவ சொல்லி அனுப்பிச்சிருக்காளா?
இல்லப்பா,
பின்ன பின்ன மறுபடியும் ஏன்டா அந்த வீட்டுக்குள்ள வந்த?
கடைசியா உன்னை பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போலான்னு நானும் ஆத்தால முடிவு பண்ணிட்டோம்.
அதுக்கு அவ சரின்னு சொல்லிட்டாளா?
ராத்திரி ரயிலுக்கே டிக்கெட் எடுத்துட்டு வர சொல்லுச்சு.
சோத்துக்கு ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க போறீங்களா?
வெந்ததை சாப்பிட்டுக்குவோம், விதி வந்தா போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆத்தா இங்க வர்றேன்னு சொல்லுச்சு.
எதுக்கு?
முப்பது வருஷத்துக்கு முன்னால உனக்கு ஆத்தாளுக்கும் முதல் ராத்திரி அன்னைக்கு ஆத்தா ரூம்குள்ளார நுழைஞ்சதும் அடியே பட்டு புடவையோட கல்யாண கோலத்துல உன்னை பார்க்கும்போது தென்மதுரை தேர் மாதிரியும் அப்புறம் என்னமோ சொன்னையாமே, திரிபுர சுந்தரி மாதிரி இருக்கும்னு சொன்னையா. அதனால ஆத்தா இன்னும் அந்த பட்டு புடவைய பத்திரமா பீரோக்குள்ள வச்சிருக்காங்க. ஆத்தா போகும்போது உன் ஞாபகார்த்தமா அந்த பட்டு புடவை எடுத்துட்டு போறோம்னு சொல்லிச்சு. ஆத்தா வந்தா இல்லைன்னு சொல்லாம அந்த பீரோ கொத்து சாவி கொடுத்துருப்பா.
ஆ
சரி நான் வரேன். அப்பா, ஆத்தா கடைசி கடைசியா உன்னை பார்க்க வர்றாங்க. ஆத்தா கோவப்பட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பேசினா கூட நீ கோவப்படாம சமாதானமா ஆத்தா பிரியம் போல நடந்துக்கோப்பா. நான் வர்றேன்.
என்னடா
என்னப்பா நீ மிளகாயே வச்சிருக்கியா?
என்னடா மிளகா?
ஒண்ணு இல்ல, எங்க பிரிவு தாங்காம நீ அழுகிற போல இருக்கு.
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரெண்டு நாளா கண்ணு வலி.
அது சரி, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏழு கிலோமீட்டர் போகணும். நடந்து போனா கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் மோட்டார் பைக் எடுத்துட்டு போயிட்டு வரட்டுமா?
ஆ ஆ.
வரேன்பா.